மகர ராசி அன்பர்களே, இன்று நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்த சிக்கல்கள் விலகி நன்மை உண்டாகும். குடியிருக்கும் வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புண்டு. பணவரவில் நல்ல ஓட்டம் இருக்கும். சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான வெள்ளை, இளம் சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. கும்பராசி அன்பர்களே, இன்று தந்தையின் தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் நன்மையை தரும். நற்செய்திகள் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்களுக்காக சில தியாகங்களையும் செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. மீனராசி அன்பர்களே, இன்று தாய் வழி உறவினரிடமிருந்து வந்த மனக்கசப்புகள் குறையும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9.